எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த டிசம்பர் மாதம் 2025 கடைசி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தையும் ஒரு மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்றத தெளிவா பார்க்கலாம் வாங்க. தனுசு காலபுருஷனுக்கு 9வது ராசியா வருதுங்க. ஒரு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். மூல நட்சத்திரம் கேதுவனி நட்சத்திரமா வருங்க. மூலத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது முக்கியமான கிரகங்கள் எல்லாமே, அதாவது சூரியன், செவ்வாய், சுக்கிரன், இவங்க எல்லாருமே இந்த மாதுரிய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ விரயஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரனுடைய ஆதிக்கங்கள் இருக்கிறது கொஞ்சம் சிறப்பு கிடையாது. அப்ப என்ன பண்ணணும்னா செலவுகள், விரயங்கள் சார்ந்த விஷயங்களை முதல் பகுதியில கொடுக்கும். சரிங்களா? கூட லாபாதிபதியும் இங்க 12ஆம் இடத்துல மறைந்து 6ஆம் இடத்துல சுக்கிரன் தொடர்பு கொண்டது கொஞ்சம் சிறப்பு கிடையாது. அப்ப கடன் வாங்கக்கூடிய சில சூழ்நிலைகளை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தந்தை சம்பந்தப்பட்ட வழியில, தந்தை சார்ந்த வழியில, தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள் சார்ந்த வழியாக கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய நிலையை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடம் வலுக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணுங்க. சரிங்களா? அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலையும் பாத்தீங்கன்னா இந்த மாதுரிய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் மறைமுக எதிர்ப்புகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதாவது உங்களை முன்னாடி பகச்சிக்க மாட்டாங்க, பின்னாடி வந்து உங்களை பத்தி நிறைய பேர் வந்து புறம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல யாரை பத்தியும் யார்கிட்டயும் வந்து பேசாதீங்க, டிஸ்கஸும் பண்ணாதீங்க. சரிங்களா? நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு சொல்லிட்டு வேலைக்கு போறதா வரதான்னு சொல்லிட்டு இப்படியே இருந்துக்குங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம ராசி அதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல வக்ரம் பெற்ற அமைப்புல இருக்காருங்க. ஆயினும் ராசியை பார்க்கறது சிறப்பு தான். இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும் ராசிக்குள்ள சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பாங்க. அதாவது சூரியனுக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது சிவராஜ யோகமாக சொல்லப்படுதுங்க. அந்த வகையில பார்க்கும்போது உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் தன்னம்பிக்கையை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், துணிச்சலை கொடுக்கும். வாழ்க்கையில இதனால் வரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள்ல இருந்து வெளியே வரத்துக்கான சில வாய்ப்புகள் தற்போது தேடி வரும். முயற்சியால் முன்னுக்கு வருவீங்க. உங்க மேல உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, ஒரு பெரிய கான்பிடன்ட் தற்போது வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நீங்க நிறைய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த காலகட்டங்கள் வாழ்க்கையில ஒரு தொழில் வேலை அமைப்புகள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதே மாதிரி கொஞ்சம் வருமானத்தையும் கொஞ்சம் இரண்டாவது போது நீங்க அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? குறிப்பா தொழில் ஆரம்பிக்கிறது அல்லது ஏதாச்சும் வேலைக்காக நீங்க முயற்சிகள் எடுக்கிறது, இன்டர்வியூ ஏதாச்சும் அட்டன் பண்றது, இது போன்ற காரியங்கள்ல ஒரு வெற்றியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி லாபஸ்தானத்தையும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கூடிய ராகுவையும் குரு பகவான் தொடர்பு கொள்றது சிறப்பு தான். வேற்று மொழி அந்நிய மொழி பேசும் நபர்களால் ஆதாயங்களை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம நான்காம் இடத்துல சனி வந்து வக்ர நிவர்த்தி அடையிறதுனால பயன்படுத்திய பொருட்கள், அதாவது செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட்ஸை நீங்க அதிகமாக பயன்படுத்தினா அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏதாச்சும் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு நீங்க முயற்சிகள் எடுத்தாலும் அது புதுசா வாங்காம ஒரு செகண்ட் ஹேண்ட்ல நீங்க வாங்கி பயன்படுத்துறது சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி விவசாயம் சம்பந்தப்பட்ட, இரும்பு சம்பந்தப்பட்ட, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட, கருப்பு நிறம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் சார்ந்த துறையில பணிபுரிகின்றவங்க, அந்த இடத்துல வேலை செய்கின்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகளை மிகையாகவே கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். முதல் பகுதியில இருந்து வந்த தேவையற்ற வீண் செலவுகள், பண விரயங்கள் இரண்டாவது பகுதியில கண்டிப்பாக குறையும். ஏன்னா விரையாதிபதி ராசிக்குள்ள வந்து குருவினுடைய பார்வைக்குள்ள வந்துருவாருங்க. அதே மாதிரி ஆறாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் நீங்க 6க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். ஆறாம் இடத்தை, அதாவது தன்னுடைய பார்வை ஆறாம் இடத்துல விழுந்துட்டு இருக்குங்க. அந்த பார்வை ஆறாம் இடத்தை விட்டு விலகிறதுனால கண்டிப்பாக இரண்டாவது பகுதி, குறிப்பா டிசம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்களை நீங்க எதிர்கொள்ள முடியும் அப்படின்னே சொல்லலாம். பணம் வரவு சார்ந்த விஷயங்கள், வேலை தொழில் சார்ந்த விஷயங்களை ஓரளவுக்கு மாற்றங்களை எதிர்கொள்ள முடியும். அதே மாதிரி மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்குள்ள செவ்வாய் இருக்காருங்க, ராசிக்கு நான்காம் இடத்துல சனி. இருவரும் ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு கொண்டதால படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் வந்து தடங்கல்களை கொடுக்கும். ஏன்னா புதனும் 12ஆம் இடத்துல மறைவார். இப்போ ஸ்டடீஸ்ல கொஞ்சம் வந்து ஃபோக்கஸ் அப்படின்றது கண்டிப்பா குறையும். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் படிப்புல கொஞ்சம் கவனத்தை நீங்க மிகைப்படுத்திக்கிறது சிறப்பா இருக்கும். ரெண்டாவது 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம் புதன். குறிப்பா வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த இடங்கள்ல வேலை தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சிகள் தற்போது வெற்றியை கொடுக்கும். வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை வெற்றியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சூரியனும் செவ்வாயும் ராசிக்குள்ள இருக்கிறனால கொஞ்சம் எதிலுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிதானம் கொஞ்சம் தேவை. ராசிக்குள்ள சூரியனும் செவ்வாயும் வந்துட்டாவே கொஞ்சம் டக்கு டக்குன்னு வார்த்தையை விட்டுருவீங்க. கொஞ்சம் வந்து அவ்வப்போது உங்களுடைய சுயமரியாதை சீண்டி பார்ப்பாங்க நிறைய பேர், சரிங்களா? ரோஷத்தை சீண்டி பார்ப்பாங்க, சரிங்களா? வேணும்னே உங்களை நோண்டுவாங்க வந்து. அதனால நீங்க அதாவது கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வத்திக்குச்சி கிழிச்சு போட்டா எப்படி பத்திக்குமோ அந்த மாதிரி கொஞ்சம் தூண்டி விட்டா போதும், நீங்க கொஞ்சம் அப்படியே கோவம் டக்குன்னு வெளியே வந்துடும். அந்த மாதிரி உங்களை கோவப்படுத்துறதுக்காகவே சில விஷயங்கள் நடக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பொறுமையா இருங்க. சுய கௌரவம் சுயமரியாதை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் இறக்கி வச்சிருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீங்கன்னா, குறிப்பா வேலை சம்பந்தப்பட்ட இடத்துலையும் சரி, திருமண வாழ்க்கையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போனா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறையறதுனால திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்ணி கொடுக்கும், வாக்குவாதங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து அண்டர்ஸ்டாண்டிங்கோட போனா நிச்சயமாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.